ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரவா லட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஃபெஸ்டிவல் தீபாவளிக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கால் முடி தேங்காய் எடுத்திருக்கிறேன், தேங்காய் துருவல். இதை வந்து ஒரு கடாயில் அதோடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதனுடைய லைட்டாக ஒரு மாய்ச்சர் இருக்கும், அது போகிற வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்ப கருகிற அளவுக்குலாம் வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்கி இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது ஒரு அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இது வீட்டிலே செஞ்ச நெய். இது நெய் எப்படி செய்யணுன்ட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நான் ஒரு 2 பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இந்த நெய்யில் கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக திராட்சை, உலர் திராட்சையும் சேர்த்து நல்லா அது கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே கருகி போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. முந்திரி நல்லா கலர் மாறியும் உலர் திராட்சை வந்து நல்லா புஸ்ஸுன்னு ஊதியும் வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு புஸ்ஸுன்னு வந்திருக்குதுன்னுட்டு. முந்திரி மட்டும் கொஞ்சம் நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ அதே நெய்யில் 1 கப் ரவை. உங்களுக்கு நைஸ் ரவை வேணால் நைஸ் ரவை எடுத்துக்கோங்க, இல்லைனா திரு திருன்னு இருக்கிற ரவையும் எடுத்துக்கோங்க. எந்த ரவைனாலும் ரவா லட்டு நல்லாயிருக்கும். நான் 1 கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதை அதே நெய்யில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் 1 கப் ரவைக்கு நான் அரை கப் சீனி எடுத்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக இதுவே இனிப்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் மீடியமாக வேணும் அப்படின்னா கால் கப்பு கூட கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா திகட்டிடும். அதனால் அரை கப் கரெக்டாக இருக்கும். அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காய் துருவல், அப்புறம் இந்த முந்திரி, உலர் திராட்சை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இருக்கும் போதே இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்படி கலந்துக்கும் போது நம்ம போட்டிருக்கிற சீனி வந்து மெல்ட் ஆகி எல்லாம் ஒன்று சேர சுருண்டு வரும். இப்போ இது கூட ஒரு கால் கப் காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்த்துக்கிறேன். பால் சேர்க்கும் போது ஈஸியாக சீனி வந்து நல்லா உருகியும் வரும், எல்லாம் ஒன்று சேர பைண்டிங் மாதிரி நல்லா ஒன்று சேர இறுகி வரும். அதுக்காக நான் கால் கப் பால் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்று சேர வந்துருச்சு. பாருங்கள் கொஞ்சம் இறுகி நல்லா பிடிக்கிற பதத்துக்கு வருது. இதை அழுத்துனா நல்லா அமுங்குப்படணும்.
நல்லா ஒன்று சேர நல்லா எல்லாம் சைடில் உள்ள ஓரங்கள் எல்லாத்தையும் கலந்து விட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அந்த சூடு எல்லாம் ஒரு மீடியம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இறுகி வந்திருக்கும். இப்போது சூடு கொஞ்சம் நல்லா சூடு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போந்தான் இது நல்லா இந்த ஷேப்பில் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு தக்க பிடிச்சிக்கோங்க. நான் இது வந்து லைட்டாக பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு உருட்டினா உருண்டைக்கு வருது. இப்போ இதை பால் மாதிரி உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரவை உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து உருட்டிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் தான் செய்கிறேன், அதனால் சின்னதாக உருண்டை எடுத்துக்கிறேன். இது போல் கொஞ்சமாக எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக அப்படி தூக்கி தூக்கி போட்டு எடுத்திங்கனாலே ஒரு பால் ஷேஃபுக்கு வந்துடும். இது போல் கையில் நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா ஒரு உருண்டை ஷேஃப்க்கு வச்சிங்கன்னா உதிராமல் நல்லா டைட்டாக வந்துடும். அவ்வளோந்தான், ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.